Welcome to studio news. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப டென்ஷன் ஆனது. இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க கோஷம் வரவேற்பாங்கல்ல போயிச்சலான்னு சொல்லிட்டு, அதை விட வந்து நூறு மடங்கு பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு வேலுமணிக்கு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. வேலுமணி வாழ்க கோஷம் சொல்லிட்டு வேலுமணி வாழ்கன்ற மாதிரி. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு பயமுறுத்திருச்சு. எடப்பாடி பழனிசாமி இடத்த வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணி பிடிச்சிருவான்ற பயம். அதே மாதிரி வேலுமணி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலாவோட இன்னும் பேசிட்டு தான் இருக்காரு. ஸோ இணைப்பு குறித்தும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியில வந்து ஓபிஎஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒரு மனசே பார்த்தீங்கன்னா துளி கூட இல்லை. ஏன்னா வந்து ஓபிஎஸ் மூன்று டைம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இருந்தவர். ஓபிஎஸ் உள்ள கொண்டு வந்தோம்னா அவர் வந்து எல்லாருக்குமே இயல்பா தெரியும். அம்மாங்க அந்த காலகட்டம் வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த முதலமைச்சர் ஆனோம் அப்புறம் தான் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் தெரியும் சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனோன்னு சொல்லிட்டு. அது ஸோ ரெண்டு பேருக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட பரதன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொண்டர்கள்ட்ட வந்து இதை சொன்னா வந்து தொண்டர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலை எடுத்துருவாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா மாத்திட்டார். தனக்கு ஆதரவு நிலையில இருக்க நிறைய பேரை மாத்தினால தான் பார்த்தீங்கன்னா பொதுக்குழுல எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஆதரவு வட்டத்தோட தான் வந்து அந்த பொதுச்செயலாளர் பதவி ஏற்றுக்கிட்டாரு. இப்போ அது வந்து நல்லாவே தெரியும். ஆனால் ஓபிஎஸ் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதில் கவனம் செலுத்தவே இல்லை. நம்மளை தூக்கிடுவாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அசால்ட்டாக இருந்துட்டாரு. அதன் விளைவு தான் இப்போ ஓபிஎஸ் கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து வேலுமணி தொடர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காரு. ஸோ வேலுமணி அப்ப இருந்தே இன்னொரு விஷயத்தை பண்ணிட்டு வர்றாரு. தன்னோட ஆதரவுல போட ஆரம்பிச்சாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன நினைக்கிறாரு, நம்மளோட ஆதரவாளரை நம்ம வட்டத்துல இருக்கவங்க எல்லாம் போடுங்க, நம்மளுக்கு ஆதரவு வட்டத்துல இருக்கவங்க போடுங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்ல, வேலுமணி தனக்கு ஆதரவா இருப்பாங்கல்ல நிறைய பேர், அவங்க எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இப்ப அதுதான் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படி ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணாரோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப வேலுமணி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு லாக் போட்டு வச்சிருக்காரு. இப்ப வேலுமணி கண்ட்ரோல்ல பாத்தீங்கன்னா நிறைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி வேலுமணி கை மேல கை வச்சா நீக்கணாவோ அது மிகப்பெரிய லெவலில் பாத்தீங்கன்னா எடப்பாடியோட பொதுச்செயலாளர் பதவிக்கு ஆபத்தாயிரும். இப்ப எப்படி வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியதுதான் பொதுச்செயலாளர் பதவின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஃபைட் போயிட்டு இருக்கு. அந்த வழக்கு பாத்தீங்கன்னா ஏழாம் தேதி வருது. ஸோ இப்போ அந்த வழக்குல என்னதான் எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சாலும் ஒருவேளை தோல்வி அடைஞ்சா ஓபிஎஸ்க்கு பாத்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் வந்துருவாரு. ஒருவேளை தோல்வி அடைகிற பட்சத்துல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஆனாலுமே வேலுமணி மேல கை வச்சா அதே பொதுக்குழு உறுப்பினர்கள் வேலுமணியை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல வந்து தலைமை பதவி கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்ப வந்து இந்த நிர்வாகிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருல, வேலுமணி கையில போகும்போது தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேண்டியதுதான் பொதுச்செயலாளர் பதவின்னு சொல்லிட்டு அவரே பார்த்தீங்கன்னா சொல்ற நிலைமைக்கு ஆயிரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு தான் அதிக ஆதரவு இருக்கு. ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை தருன்றாங்க. இது இது போக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து தனக்கு ஆதரவு வட்டத்தில் இருக்க நிறைய பேருமே செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் எண்ணிக்கொன்ற ஒரு அழுத்தம்.
இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர். இது பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து ஒத்துக்கவே இல்லை. எங்கள் கண்ட்ரோலில் இருக்க ஒரு மாவட்டத்தை நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்தா எங்களை சீனியர்லாம் ஓரம் கட்டிடுவாங்கன்ற மாதிரி அவங்களுமே யோசிக்கிறாங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கட்சி வளர்க்கறதுக்கான கிடையாது, சீனியர்களை ஓரம் கட்ட. கிளை செயலரை அதிகப்படுத்தலாமா? இப்போ கிளை செயலர் ஒரு ஐம்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐம்பது பேர் முப்பது பேர் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு ஆதரவு நிறைய இருக்காங்க. இருபது பேர் தான் பார்த்தீங்கன்னா மிச்சம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு பத்தோ அப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதை அதிகரிச்சா எடப்பாடி புதுசாக இப்போ நியமிச்சா ஒரு நூற்றி நூறு பேரை நியமிச்சா அந்த நூறு பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து புது நபர்களை வந்து நியமிச்சாதான் நம்மளை வந்து ஆதரவு தெரிவிப்பாங்கன்ற ஒரு நிலைக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்காரு. அந்த கிளைச்செயலரில் போடலாமன்ற ஒரு யோசனையில் பார்த்தீங்கன்னா முதல் சென்னையில் தான் போடலாம்ன்ற ஒரு யோசனை இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாமே போடலாம்ன்ற ஒரு நிலைக்கு பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்காரு. ஸோ இந்த பொதுச்செயலர் வழக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் நடக்குன்ற மாதிரி யோசனையில் இருக்காங்க. இப்போ வேலுமணி தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் சிக்கல். செங்கோட்டையை நீக்கிறாலும் அதே பிரச்சனை தான். செங்கோட்டையன் பக் பின்னாடி போக நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா தயாராக இருக்காங்க. சீனியர் மோஸ்ட் லீடரு எடப்பாடி பழனிசாமியோட பார்த்தீங்கன்னா அதிக கொங்கு மண்டலத்தில் வந்து பேரும் புகழோடு இருக்கவர். எடப்பாடியை மிஞ்சிய ஒரு பவர் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் இணைஞ்சா நடக்குன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தை பலம் வாய்ந்தவர்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் பாமக பாஜகவோட கூட்டணி வச்சானதான் பெரிய லெவலில் ஜெயிக்க முடிச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் அதை தான் சொல்றாங்க, கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கேட்க மாட்டேறதுக்கு முக்கியமான காரணம் கே பி முனுசாமி தான் அதை தடுக்கிறாரு. கே பி முனுசாமி பார்த்தீங்கன்னா சசிகலாவையும் ஓபிஎஸ் கட்சி விட்டு வந்து உள்ள கொண்டு வந்துடக்கூடாது, அப்படி கொண்டு வந்தீங்கன்னா பொதுச்செயலாளர் பதவி போயிடுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பயமுறுத்திட்டே இருக்குது. ஆனால் அது உண்மை இல்லை. பொதுச்செயலாளர் பதவியெல்லாம் அடுத்து இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சசிகலாவோ ஓபிஎஸ் வந்தோன்னா கட்சி விட்டு நீக்க முடியாது. அப்படி நீக்கினா அது அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கும் சசிகலா தான் பாதிப்புன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த தவறு பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓபி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட அனுசரணையாக தான் போவார். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி நடந்த மாதிரி சுதாரிப்போட இருப்பார். ஸோ ஆதரவு வட்டத்தை பார்த்தீங்கன்னா பெருக்குவார். அந்த வட்டு தான் பண்ண முடியும். அதனால எடப்பாடியை நீக்கலாம் வாய்ப்பே இல்லைன்றாங்க. ஆனால் கேபி முனுசாமியை நீக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு. சசிகலாவுக்கும் கே பி முனுசாமிக்கும் ஏற்கனவே ஒரு மோதல் இருக்கு, புகைச்சல் இருக்கு. திவாகருக்கும் பார்த்தீங்கன்னா புகைச்சல் இருக்கு கே பி முனுசாமியோட. ஓபிஎஸ்க்கும் இப்போ புகழ்ச்ச புகைச்சல் ஆயிடுச்சு. சி வி சண்முகம் சொல்ல தேவையே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பி வேலுமணிட்டையும் பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமியும் மோதல்ன்ற மாதிரி போயிடுச்சு. செங்கோட்டையன்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் போக்கு. ஸோ இது எதனாலன்னு சொல்லிட்டு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமிகிட்ட பார்த்தீங்கன்னா பேசும்போது கே பி முனுசாமியை தவிர்த்துறாங்க. ஏன்னா கே பி முனுசாமி கூட்டிகிட்டு போனால் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து இணைக்க இணைப்பு நடக்காதுன்றது தெளிவாக தெரியுது. அதனால தான் அவரை தவிர்த்துட்டு போய் பார்த்தாங்க. இன்னொன்று கே பி முனுசாமி பார்த்தீங்கன்னா எதுக்கு பயப்படுறாருன்னா ஓபிஎஸும் சசிகலா உள்ள வந்தால் நம்ம துணை பொதுச்செயலாளர் வந்து தூக்கிடுவாங்க. அதே மாதிரி தான் உதயகுமாரும் பயப்படுறாரு, எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி போயிடும், திண்டுக்கல் சீனிவாசன் பொருளாதார பதவி போயிருன்ற மாதிரி பதவிக்காண்டி உள்ளே இருக்கவங்க மட்டும் தான் பயப்படுறாங்க. மித்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எல்லாருமே ஒன்றிணைச்சா மட்டும்தான் பலமாக இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ராஜேந்திர பாலாஜி, செல்லூர் ராஜு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு மனையில தான் இருக்காங்க. ஸோ இப்போ மதுரையிலே பார்த்தீங்கன்னா சீனியர் மோஸ்ட் லீடர் வந்து செல்லூர் ராஜு அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கருத்துக்கள் சொல்லும்போது இது அம்மா இருந்தால் நீக்கியிருப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தானே, எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம் இல்லை. ஏன்னா வந்து முன்னாள் மாவட்ட செயலாளர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு சசிகலா ஆதரவு மனையில் இருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ் மினிஸ்டர்ஸும் அப்படிதான். ஆனந்தன் சொல்றவரெல்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலா ஆதரவு மனநிலைக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ இருக்க சிட்டிங் எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா ஒரு சசிகலா ஓபிஎஸ்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ நிறைய மாவட்ட செயலாளர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மனசுக்கு மாறிட்டாங்க ஓபிஎஸ் இணைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ செல்லப்பாண்டி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் எதுக்கு தோல்வின்ற போது இப்போ புகைச்சல். ஸோ எல்லா இடத்துலையும் தோல்வி. ஆனால் கேபி முனுசாமி நீங்கள் கேட்கக்கூடாது. தோல்வியோட காரணம் பார்த்தீங்கன்னா செல்லப்பாண்டி சொல்லிட்டாரு, பச சரியா இல்லை, ஸ்வீட் பாக்ஸ் இல்லாதனால தான் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியல, திமுக ஆளுங்கட்சி அதனால தான் ஜெயிக்க முடியலன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ தலைமையும் பெரிய லெவலில் ஸ்வீட் பாக்ஸ் கொடுலன்றதை பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொன்னால இதுங்க கேபி முனுசாமி என்ன பண்ணியிருக்கணும், அப்படியாப்பான்ட்டு விட்டுருக்கணும். அதை விட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது பசையை நிறையா தேர்த்து வச்சிருப்பீங்களா, அந்த பசையை இறக்க வேண்டியதான்ற மாதிரி, அதாவது ஸ்வீட் பாக்ஸ் இறக்க வேண்டியதானு சொல்லியிருக்காரு. அப்போ ஸ்வீட் பாக்ஸ் நான் இறக்கலனா நீங்கள் இறக்கியிருக்கலாம்ல, தர்மபுரி கிருஷ்ணகிரி உங்கள் கட்டுப்பாட்டில் தானே, நீங்கள் எதுக்கு தோத்தீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செல்லப்பாண்டி வந்து கேபி முனுசாமி கேட்க போக அது வாக்குவாதத்தில் முடிஞ்சிருச்சு. அந்த வாக்குவாதத்தை தடுக்க போறவர் தான் எஸ்பி வேலுமணி. அப்போ வந்து என்ன சொல்றாரு செல்லப்பாண்டி வந்து சொல்லிட்டாரு பதில், நீங்கள் அமைதியாக இருந்துருங்க, இதை தான் விளக்கம்னு சொன்ன அப்புறம் விட்டுற வேண்டியதானே, அதை இது தோண்டி தோண்டி கேட்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து முனுசாமிக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு. எஸ்பி வேலுமணியை உட்கார சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அவரை டம்மி ஆக்குறார். எஸ்பி வேலுமணி அமைதியாயிட்டாரு. இப்போ எல்லா நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி எல்லாம் மிகப்பெரிய ஒரு கடுப்பாக இருக்காங்க. கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்குதுன்னா கட்சி ஒன்றிணைறது மொதல், அப்புறம் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி நீக்கிறது, இந்த ரெண்டும் தான் மாற்றம் தான் நடக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this.